வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan, Virudhunagar Samuel.
Virudhunagar Samuel Samuel வணக்கம்.
வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான், யாரையும் மனதை புண்படுத்துவதற்காக அல்ல.
யார்
அதாவது குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை என்பதை குறித்த இந்த தலைப்பில் தான் அந்த வீடியோ.
எல்லாருமே வீடு கட்டும்போது நிறைய குழப்பத்தில் இருப்போம். ஒவ்வொரு கேள்விகளாக வரும். நிறைய கேள்விகள் வந்து ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க அவங்க அனுபவத்திலேருந்து. அதெல்லாம் நம்ம அதை கடந்து தான் வரணும். அதை போய் நம்ம கொத்தனார்ட்ட கேட்போம், சொல்லுவோம். அது வந்து யதார்த்தமாக இருக்கும். என் வீட்டில் கட்டும்போது நடந்துச்சு. இப்போ அந்த சம்பவம் மாதிரி தான் அண்ணன் கொண்டு வந்தார். அதனால் சரி உங்கள் வீட்டில் நடக்கிறது என்ன அப்படின்றதுக்காக.
என்னென்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ வாங்க.
ஆமாம், வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்
அப்புறம் ஓரளவுக்கு அஸ்திவாரத்தை நிரப்பிட்டோம், அஸ்திவாரம் போட்டாச்சு.
ஆமாம், வணக்கம். அஸ்திவாரம் போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அது சம்மந்தமாக தான் ஒரு கேள்வியோடு வந்திருக்கேன்.
அதுக்குள்ளையா?
இல்லை, அஸ்திவாரம் போட்டிருக்கீங்க. அது வந்து அஸ்திவாரம் போட்டு நிற்கிது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் அஸ்
அடுத்து இந்த வாரத்தில் மேலே கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
இது எப்படி ஒரு ரெண்டு நாள் கழிச்சா இல்லை உடனே?
ஆமாம், இப்போ போட்டு ஒரு நாள் ஆச்சு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் விட்டுட்டு நாளை கழித்து ஆரம்பிச்சிருவேன், வேலையை ஆரம்பிச்சிருவேன்.
ம் சரி சரி ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம்,
சரி, அஸ்திவாரம் நல்லா இருக்குது.
சரி.
அம்மா, இது வந்து நம்ம நாலு அடி தான் தோண்டி இருக்கோம்.
ஆமாம்,
நம்ம பெரியப்பா வீட்டுக்கிட்ட அவங்களும் அவங்க பொதுவாக வானம் எட்டு அடி அவங்க தோண்டியிருக்காங்க.
சரி.
நமக்கு நாலு அடியே பாறை வந்துருச்சு போதும்னு சொல்லி நிப்பாட்டிட்டீங்க.
ஆமாம்,
அவங்க எட்டு அடி தோண்டி வானம் நல்லா பெருசாக ஏற்றி நல்லா அம்பாரமாக கட்டியிருக்காங்க.
சரி.
நமக்கு நாலு அடிக்குள்ளே அடக்கம் வந்து போதுமானதா? இது வந்து வலிமையாக இருக்குமா எப்படி?
அதாவது
அவங்கெல்லாம் சொல்கிறாங்க நாலு அடிக்கு சுக்காம்பாறை வந்துருச்சுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டீங்களே, வானம்ன்றது குறைஞ்சது எட்டு அடியாக இருக்கணும், இல்லை ஏழு அடி ஏழு ஏழே கால் அடினாவது வரணும்.
ம் ம்
நீ நாலு அடிக்கு சுக்காம்பாறை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்ட. வீடுன்றது ஆண்டு காலத்துக்கு இருக்கிறது. இப்போ எங்கள் வானம் அளவுக்கு நீ தோண்டியிருக்க வேண்டியதானு சொல்லி கேட்குறாங்க.
அவர் இருக்கு எந்த ஊரில் இருக்கார்?
அவர் நம்ம பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க.
சரி, அதாவது அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி மண்ணினுடைய தன்மைகள் மாறும்.
சரி,
சரி, இப்போ எங்கள் வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடியிலே பாறை வந்துருச்சு.
இங்கேயா? சரி சரி, ரெண்டு அடிக்கா?
ஆமாம், ரெண்டு அடியிலே பாறை வந்துருச்சு. ஆமாம், அப்போ அதுக்கு கீழே நம்ம என்ன செய்ய முடியாது, தோண்ட முடியாது.
ஆ, தோண்ட முடியாது.
உங்கள் வீட்டுக்கு வந்து நான் நாலு அடி இறக்கியிருக்கேன்.
ம்
அதுவுமே எவ்வளோ ஜேசிபி வச்சு தான் தோண்டினது.
ம் ம்
ஆளுகளை வச்சு தோண்டினா ஒரு முடிஞ்ச அளவுக்கு தான் எடுக்க முடியும்.
ஆமாம்,
அதுக்காக தான் நான் ஜேசிபி வச்சு தோண்டி அதுக்கு கீழே பிரேக்கர் வச்சு உடச்சி ரெண்டு பிரேக்கருடைய இது அந்த இது போச்சு.
சரி. ம் சரி
சரியா, பிரேக்கர் அந்த கம்பி ரெண்டு இது உடஞ்சி போச்சு.
சரி சரி.
அதுக்கே உங்கள்கிட்ட நான் அமௌண்ட்டு வாங்கலை.
ஆ சரி, அதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கா?
சரியா, அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் வந்து அஸ்திவாரத்தை தோண்டி நிரப்பியிருக்கேன்.
ம் இவ்வளோ சிரமங்களுக்கு இடையில. ம் சரி சரி.
அவர் எட்டடி பத்தடின்னு சொன்னார்னா அவங்க ஊரில் வந்து மண் வாகு எவ்வளோ அடி போயிருக்குன்னு தெரியல.
ம் ம்
மண் வாகு வந்து வித்தியாசப்படும்.
ஓ சரி.
ஒரு சில இடத்துல அஞ்சு அடியில் வந்துடும், பத்து அடியில் பாறை வரும், இருபது அடியில் கூட பாறை வரும், சொல்ல முடியாது.
ம். சரி. ம் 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 ம்
அதனால் உங்கள் மண்ணுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து போதுமான அளவுக்கு தோண்டியிருக்கு.
ம். சரி சரி.
நல்லா கீழே வரைக்கும் இறக்கியாச்சு.
இதில் இன்னும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
இதில் வந்து மூணு பில்டிங் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை.
ப்ராப்ளம் இல்லைல்ல? சக் சக்தியாக இருக்கும், திடகாத்திரமாக இருக்கும்ல.
அதெல்லாம் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். மூணு மாடி எடுத்துக்கலாங்க நீங்கள்.
இல்லை, அவங்க சொல்லும்போது ஓ சொன்னாங்க, நாங்கள் எட்டு அடி தோண்டியிருக்கோம், எட்டு அடின்றது குறைஞ்சது ஏழு அடி இல்லை, ஒரு ஆறே முக்கால் அடினாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ அப்படியெல்லாம் தேவை கிடையாது, அப்படிலாம் தேவை கிடையாது. அதாவது அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரிங்க,
நான் தான் சொன்னேன், சுக்காம்பாறை பாறை வந்துருச்சு, நாலு அடியிலே நமக்கு வந்துருச்சு அப்படின்றதுனால சொ ம்
அவ்வளோதான். நமக்கு மூணு அடியிலேயே வந்து அந்த சுக்கா மண் வந்துருச்சு.
ம் ம்
அதுக்கு கீழே வந்து ஜேசிபி வச்சு அதனால தோன்றுறது.
ம்
ஆளுகளை வச்சு தோண்டினாங்கன்னா அவங்க கடப்பாறையை வச்சு குத்தி பார்ப்பாங்க, அதுக்கு மேலே அவங்களால எடுக்க முடியாது.
ம் ம்
ஜேசிபி வந்து நமக்கு எவ்வளோ தோண்ட முடியுமோ தோண்டிடும்.
ம்.
ஜேசிபினாலேயே தோண்ட முடியாமல் திணறிடுச்சு.
சரி சரி.
அது போக பிரேக்கரை வச்சு உங்களுக்கு அந்த ஓரங்களாக உடச்சி விட்டுருக்கேன், எடுத்து தான் முடிச்சிருக்கேன்.
ம் ம்.
அதனால் ஒன்றும் குழப்ப வேண்டிய விஷயம் இல்லை, ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும்.
சரி.
சரியா?
ம்.
ஆமாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
சரி சரி.
நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க, பார்ப்போம்.
ம். அண்ணா வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
ம், வணக்கம்.
அப்புறம் நம்ம ஓரளவுக்கு பேஸ்மெண்ட்டை வேலையை முடிச்சிட்டோம்.
ஆ ஆமாம், பேஸ்மெண்ட்டும் முடிஞ்சாச்சு, அஸ்திவாரம் போட்டாச்சு.
பேஸ்மெண்ட்டை முடிச்சாச்சு. இனி இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு செங்கல் சொல்லியிருக்கேன், ஒரு லோடு சொல்லியிருக்கு.
சரி சரி.
இங்கே சேத்தூர் சிவகாசி, சிவகாசியில் சாரி ராஜபாளையத்துக்கு அங்கிட்டு அங்கேருந்து உங்களுக்கு சேம்பர் கல் சொல்லியிருக்கேன்.
ம். சரி சரி.
அருமையான கல் வந்துடும். நம்ம வீட்டுக்கு இறக்குற எல்லா கல்லுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருட்களுமே வந்து ஹை குவாலிட்டி தான்.
ம் ம். சரி
ஆமாம், நான் வந்து தரமில்லாத பொருட்கள்லாம் இறக்க மாட்டேன்.
சரி.
அதனால் வர வாரத்தில் உங்களுக்கு கட்டுமானத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
சரியா? இந்த வாரத்தில் ஒரு அமௌண்ட்டை கொஞ்சம் ரெடி பண்ணி விட்ருங்க.
சரி சரி, பார்த்து கொடுத்துருவோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
சரி. இப்போ நம்ம ம் இப்போ நம்ம பேஸ் மட்டம் உயரம் போட்டிருக்கா?
நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்க கொடுக்க வேலை உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும் மேலே. ஆமாம்,
ஆமாம். இது வந்து பொதுவாக எத்தனை அடி உயரம் இருக்கணும்?
அதாவது நம்முடைய கணக்கு வந்து தரைக்கு கீழே அஞ்சடி, தரைக்கு மேலே மூணு அடி, அதான் நம்ம கணக்கு.
ம். சரி சரி. ம்.
உங்களுக்கு வந்து நாலு அடி வச்சுருக்கோம் தரைக்கு மேலே.
ஆமாம், நாலு அடி வச்சுருக்கீங்களா? ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வைக்க வச்சுருக்கலாமே.
ஆமாம், எதுக்கு தேவையில்லையே.
இல்லை, தரைக்கு மேலேன்றது உயரமாக இருந்துச்சுன்னா ஒரு பள்ளத்தாழ்வு இல்லை ஒரு தண்ணி கிண்ணி வருதுன்னா கொஞ்சம் ஒசரமாக இருக்கும் போதில் வீட்டை தட்டாமல் இருக்கும், நமக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும். சரி, நான் கொஞ்சம் மேடாக இருக்குது, நமக்கு வந்து தண்ணி எதுவும் மழை பெஞ்சுன்னா தண்ணி வராது வைக்காதுன்னு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்ல, அதுக்காண்டி கேட்குறேன். இந்த அளவு போதுமா?
அதாவது போதுமானது தான். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் லெவல் கடத்துனது வந்து தார் ரோடு இருக்குல்ல,
நம்ம நண்பர் சொன்னார் நம்ம நண்பர் சொன்னார் குறைஞ்ச அஞ்சு அடி வைக்க வச்சுருக்க வேண்டியதாண்டா, உயரத்தை கூட்ட கூட்ட நமக்கு வந்து நல்லது, மழை தண்ணி வரும்போது நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னாங்க. நமக்கு நாலு அடிக்குள்ளே முடிச்சிருக்கீங்களே, அந்த ஒன்றரை அடி கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் ஒன்றும் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்து நான் லெவல் பார்த்ததே வந்து எயித்து ஒரு ரோடு பார்த்தீங்களா, தார் ரோடு, அந்த ரோட்லேருந்து தான் நான் வந்து லெவல் கடத்தி கொண்டு வந்து ரோட்டை விட ரெண்டு அடி மேலே ஏற்றி போட்டிருக்கேன்.
சரி சரி. ம். ஆமாம் ஆமாம். சரி சரி சரி
ஏன்னா ரோடு வந்து இப்போதைக்கு ஏற போகிறது கிடையாது.
சரி
இப்போ தான் வந்து என்ஹெச் ரோடு போட்டிருக்காங்க, இனிமேல் ஏற போகிறது கிடையாது.
சரி. ம் ம்
அப்படி இருந்து ரோட்டுக்கு மேலே ரெண்டு அடி ஏற்றிருக்கேன்.
ம்.
ஏன்னா இது வந்து போதுமானது.
சரி.
நீங்கள் அவர் ஒரு வேளை பள்ளமான பகுதியில் வீடு கட்டியிருக்கலாம்.
ம்.
சரியா?
சரி.
அதனால் அவர் ஹைட்டாக போட்டிருப்பார்.
ம்.
இது வந்து போதுமான அளவு தான்.
இது
இந்த இடத்துலையேவும் பக்கத்தில் வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதை போட்டுக்கிறத விட நமக்கு வந்து அரை அடி உயரமாக தான் போட்டிருக்கோம்.
ஆமாம். ம். சரி சரி.
சரியா?
அப்போ இது போதுமான உயரம் அப்படின்றீங்க.
இது போதுமானது தான்.
ம்.
அவர் என்ன சொன்னார்? இது பத்தாதுன்னு சொல்கிறாரா?
இது பத்தாதுன்னு ஒரு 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 அடி தூக்கியிருக்கலாம், அஞ்சு அடி வச்சுருக்கலாம், குறைஞ்சது அஞ்சு அடி, ஒரு கூட ஒரு அஞ்சே கால் அடி கூட வச்சுருக்கலாம்.
அதாவது தேவையில்லை, அதாவது தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம தவிர்க்கலாம்.
ம், தவிர்க்கணும். ஓ, ஆமாம், முதல்ல சொன்னீங்க.
சரியா? தேவையானது தேவையான அளவுக்கு நம்ம செலவு பண்ணலாம்.
சரி. ம் ம் ம்.
சரியா?
சரி.
இது வந்து போதுமான அளவு தான்.
ம் ம் ம்.
உங்களுக்கு இனிமேல் ரோடு ஏற போகிறது கிடையாது. மெயின் ரோடை விட வந்து ரோடு ஏறுமா? ஏறாது.
ஏறாது. ஆ ஆ, சரி சரி சரி
மெயின் ரோடை விட ரெண்டு அடி உயரமாக ஏற்றி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இப்போ அஞ்சு படி ஏறி போகிற மாதிரி போட்டிருக்கு.
சரி சரி.
போதுமான அளவுக்கு இருக்கும்.
ம்.
சரியா? ஆமாம், போயிட்டு வாங்க. வேறு எதுவும் டவுட் இல்லைல்ல?
இல்லை, நான் அடுத்து வேலை வேலை பார்க்குறத பார்க்கட்டும். வேறு எது ஒன்றுன்னா நான் நமக்கு ஒன்றும் வந்து சொல்லிக்கிட்டு தான் நல்லது.
எதுனாக இருந்தாலும் சொல்லிடுங்க.
சரி, முன்னக்கூட்டி சொல்லிட்டா மாற்றிக்கலாம்ல.
சரியா? நீங்கள் ஒன்றும் குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சரி சரி
எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு தெளிவாக தான் செய்வேன்.
சரி
ஏன்னா நம்ம வந்து இது தமிழ்நாடு முழுவதும் இப்போதைக்கு போயிட்டுருக்கோம்.
சரி சரி. நல்லது நல்லது.
அதனால் வந்து தெளிவாக தான் வேலை இருக்கும்.
சரி, நல்லது.
ஆமாம், ஓகே.
சரி, வரேன், வேலையை பாருங்கள், நான் வரேன்.
ஆ சரி, ஓகே.
அண்ணா அண்ணா வணக்கம்.
ஹலோ, அப்புறம் செங்கல் லோடு இறங்கிட்டு இறங்கிருச்சா? சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. நான் வந்துடுறேன் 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 வந்துடுறேன். நீ வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க, வந்துடுறேன்.
அண்ணா வணக்கம்.
வாங்க வாங்க, நமக்கு தான் அது லோடு வந்துக்கிட்டு இருக்கு.
நமக்கு வரதா?
ஆமாம், இப்போ ஏற்கனவே ஒரு லோடு இறக்கி ஓரளவுக்கு முன்னாடி ஹைட் ஏற்றிட்டோம்.
சரி சரி. ம். சரி.
இது இப்போ வர லோடை வச்சு சீக்கிரமாக ஏற்றிடுவோம்.
ம்.
ஏன்னா அடுத்து மழை காலம், செங்கல் ரேட்டு கிச்சு கிச்சுன்னு மேலே ஏறிடும்.
ஆ சரி. இப்போ ஓரளவு முக்கால்வாசி ஏறி இருக்கு.
ஆமாம், வர்ற வாரத்தில் உங்களுக்கு ரெண்டு லிண்டல் மட்டத்தை கொண்டு வருவோம்.
ம். கிண்டல் மட்டும் போயிருமா?
நாம் லிண்டல் மட்டம் கொண்டு வருவோம்.
சரி சரி.
ஆமாம்,
அதில் ஒரு சின்ன ஒரு தவறுதல் நடந்து போச்சு.
இதில்
கட்டடத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வேலையை ஒன்று பார்க்காம விட்டதா ஒரு சின்ன ஒரு நினப்பு இருக்குது நமக்கு. கே கேட்கலாம்ல?
என்ன வேலை கேளுங்க.
இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், நீங்கள் பேஸ்மெண்ட்டம் போட்டீங்க, எல்லாம் ரைட்டு தான், செங்கல் கட்டடம் உயர மாதிரி கொண்டு வந்தாலும் ரைட்டு தான், கரையான் மருந்து அடிக்காமல் விட்டீங்களேன்னு அவர் வந்து ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருந்தார் பக்கத்து வீட்டுக்காரர்.
ம், சரி. அப்படியா?
ஆமாம், அவங்க அவங்களுக்கு மொதல் ஆரம்பிக்கும் போது கரையான் மருந்து இந்த மருந்தெல்லாம் அடித்து தான் செஞ்சோம், அப்புறம் கரையான் அரைக்காமல் செய்யாமல் இருக்கும் அப்படின்னாங்க.
ம்,
இப்போ அது மாதிரி நம்ம இதுக்கு எதுவும் செய்யாமல் விட்டீங்களே, அதான் கேட்குறேன்.
அதெல்லாம் எல்லாமே பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா இல்லையா?
ஆ சரி. இல்லை, நான் பார்க்கல, அதனால தான் கேட்டேன்.
பார்க்கலையா?
ஆ
நான் வந்து இதுக்காகவே வந்து டெய்லி அப்டேட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
டெய்லி என்ன வேலை பார்க்குறோங்கிறத வந்து, ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து ஒரு சிலர் வந்து வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க, ஒரு சிலர் தூரமாக இருப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் வெளிநாட்டில் இருந்து கூட நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம். சரி. ஆ ஆ.
இப்போ சிவகாசிக்கு வேலைக்கு போனோமா, அவங்க மகன்லாம் வந்து நெதர்லாந்தில் இருக்கார்.
சரி. ஆமாம். ஆ சரி.
சரியா? நான் டெய்லி வீடியோ போடுறத பார்த்துட்டு என்ன வேலை நடக்குது கட்டடத்தில் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சுக்கிடுவார்.
ம். சரி.
அதுபோல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்க நைட்டு பன்னெண்டு மணினாலும் சரி என் வீடியோவை பார்த்துட்டு தான் சரி இன்றைக்கி நம்ம பில்டிங்கில் இந்த வேலை நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ ஆ. சரி.
அதுக்காக தான் நான் டெய்லி அப்டேட் போடுறேன்.
அப்படியா?
நீங்கள் போன வாரத்தில் பாருங்கள், போன வாரத்தில் அந்த டேட்டில் பாருங்கள், கரையான் மருந்து ஊற்றிருப்பேன்.
போன போன வாரத்தில் உள்ளது
ஆமாம், போன வாரத்தில் உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா கரையான் மருந்து ஊற்றுனவங்களை பற்றி வீடியோ போட்டிருப்பேன்.
சரி. சரி சரி சரி.
ஆமாம், அதெல்லாம் பக்காவாக இருக்குங்க நம்ம வேலையை.
அது நம்ம அது நம்ம வீட்டில் ஊற்றுனது தானே?
நம்ம வீட்டில் ஊற்றுனது தான்.
நம்ம வீட்டில் ஊற்றுனது.
ஆமாம், பில்டிங்கை ஃபுல்லாக கவர் பண்ணி தானே எடுத்திருக்கோம்.
சரி சரி. ஆ சரி. நான் அது பார்க்கலாமா, போய் பார்த்துக்கிறேன் பார்த்துட்டு அதான் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், என்னையா சடபுடன்னு ஆரம்பிச்சிங்க, க கட்டடம் உயரம் ஏறிடுச்சு, இந்த ஒரு வேலையை நீங்கள் செய்யாமல் விட்டீங்களே, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க.
ஆமாம். சரி சரி சரி. இல்லை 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 இல்லை, நான் வந்து ஒவ்வொரு வேலையுமே வந்து நாளைக்கு என்ன வேலை பார்க்கலாங்கிறத முதையே பிளான் பண்ணிடுவேன்.
ம் ம் சரி.
பிளான் பண்ணி தான் தெளிவாக தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஆ
சரியா? யார் வந்து சொல்கிற அளவுக்குலாம் நான் வச்சுக்கிற மாட்டேன்.
சரி சரி சரி.
ஆமாம், இந்த பேச மட்டும் போகிறதுக்குள்ளேயே இவ்வளோ டவுட் வந்துருச்சு உங்களுக்கு.
ஆ இல்லை, டவுட்டு நீ
இன்னும் எத்தனை டவுட்டு கேட்க போகிறீங்க தெரியலையே. யாரோ உங்களை வந்து குழப்பிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அது வந்து பொதுவாக வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை முடிச்சு பாருன்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ஆளாளுக்கு ஒன்று சொல்லும் போதில் ஒரு நிறைவுன்றதை எப்பவுமே கொண்டு வந்துட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
முடிக்கிற டயத்தில் நம்ம வந்து ஒரு நிறைவு கொண்டு வர முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சின்ன சின்ன தவறுகள் வரும்போது அதை நம்ம உங்கள்கிட்ட விவரம் இல்லாமல், நம்ம விவரம் தெரியாமல் வீடு கட்டுறோம். அதனால் விவரம் தெரிஞ்சாலும் ஒன்று ஒன்றும் கேட்குதுங்க.
ம்
சரி, ஒரு இப்படி ஆயிடக்கூடாது அப்படி ஆயிடக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று இருக்குல்ல, அதனால் நம்ம கேட்டுக்கிட்டுறதுல தப்பு இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம். சரி, ஓகே ஓகே, சரிங்க.
கேள்விகள் எழத்தானே செய்யும்.
அதனால் ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து நேர்மையாக உண்மையாக செஞ்சிட்ருக்கேன்.
சரி நீங்கள் சரி சரி.
அதனால் நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ சரி.
தெளிவாக நம்ம வேலை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், தெளிவான பொருட்களை வாங்கி தரமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி
அதனால் இப்போ எல்லாமே பக்காவாக இருக்கும்.
சரி.
நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கட்டடத்துக்கு நீங்கள் வர முடியாட்டியுமே என்ன செய்கிறீங்கன்னா வீடியோ பாருங்கள், இன்றைக்கி என்ன வேலை பார்த்துருக்காங்க, அது எப்படி பண்ணுறாங்கன்னு.
ம் ரெடி. சரி சரி சரி.
ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து வீடை கட்டி முடிச்சுட்டு தான் இந்த இது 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 பண்ணியிருக்கோன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
நம்ம அப்படி கிடையாது. அந்த செங்கல்னால் அந்த செங்கலை எப்படி வச்சுருக்கோம், அதுக்கு கலவை போடுறது முதற்கொண்டு எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம்.
ம் ம் சரி.
வீடை கட்டிட்டு தான் வீடு அப்படின்னு கிடையாது. அது எப்படி உருவானது, அது எதனால் உருவாச்சு அப்படிங்கிற ஃபுல்லாக போட்டிருப்போம்.
ம் ம் ஆ
அதனால் தொடக்கம் வரைக்கும் இருக்கும்.
ஆரம்பத்துலேருந்து தொடக்கம் வரைக்கும்.
நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருப்பேன்.
ம் சரி.
கடைசியில் ஃபைனலில் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வீடியோ போடுவேன்.
ம் ம்
ஆமாம், அதனால் இந்த உங்கள் வீடு முடியவும் கண்டிப்பாக வீடியோ போடணும்.
சரி. அப்போ அப்போ ரைட்டு, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஆமாம் ஆமாம், சூப்பராக முடிச்சிடுவோம்.
சரி. ஆ
அடுத்த ஒரு பேமெண்ட்டையும் கொஞ்சம் இந்த வாரத்தை கொஞ்சம் கொடுத்துருங்க.
சரி. இன்னும் ஒரு ஆள் ஒரு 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 அஞ்சு நாள் கழித்து வாங்கிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஏன்னா அடுத்து அமௌண்ட்டு கொடுக்க கொடுக்கத்தான் வந்து நான் வந்து மேலே ஏற்றிக்கிட்டே இருக்க முடியும்.
நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். ம் சரி. அதுக்கு முன்னாடி ஏதாவது நீங்கள் ஒரு ரெடி பண்ணி ஏதாவது போட்டு.
அதை நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரியா?
சரி ரைட்டு.
வேலை நிற்காது, நீங்கள் மட்டும் நிற்காமல் வந்துக்கிட்டே இருங்க.
சரி சரி சரி. அது வந்து கண்டிப்பாக வந்துடும்.
சரியா? Okay okay.
சரி, வரட்டுமா?
ஆ சரி, ஓகே.
சரி வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ம்
வாங்க. காங்கிரீட்டை போட்டோம் போன வாரத்தில்.
ஆ சரி.
ஆமாம், காங்கிரீட்டு போட்டாச்சு.
ம் ம் ம்
எல்லாம் வந்தவங்களாம் நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஹோட்டல் வந்து இது ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலில் சொல்லியிருந்தீங்களா சாப்பாடு?
சொன்னாங்களா? ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அங்கே எப்பயுமே சாப்பாடு தரமாக இருக்கும்.
சரி சரி சரி
நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஆமாம், சாம்பார் சாதமே ஜம்முன்னு இருந்துச்சு.
சரி.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
என்னத்துக்கு காங்கிரீட்டுக்கு வர்றவங்க அவங்க தான் நமக்கு வந்து தாங்கிறது. நம்ம வீடு அஸ்திவாரம்.
ஏன்னா வந்து வீட்டுக்கு நம்ம வேலைக்கு வர்றாங்க, அவங்களுக்கு வந்து வகுறார சாப்பாடு போடணும்.
ம் ஆமாம். அந்த ஒரு டைம் தானே நம்ம செய்ய போகிறோம். மனசார வாழ்த்திட்டு போனாங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அடுத்து பால் காய்ச்சலும் போடணும்.
ஆமாம்.
போட்டுருவோம். ஆ கண்டிப்பாக உண்டு, அதெல்லாம் உண்டு.
ஆள்காட்சிக்கு நான் முத நாளே வர சொல்லிட்டேன் அவங்கள.
வர சொல்லிட்டீங்களா?
ஆமாம், முத நாள் அன்னை முத நாள் உப்புமா ஏதாவது கிண்டி கொடுத்துருங்க.
ஆ சரி, சாப்பாடே போட்டுருவோம்.
மறுநாள் வந்து சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் போட்டுருங்க.
ரெண்டு நாளுமே சாப்பாடு போட்டுருவோம். ஆ போட்டுருவோம்.
அதுக்கடுத்த நாள் வந்து கறி சாப்பாடோடு அனுப்பி விட்ருங்க.
சரி சரி, போட்டுருவோம் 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 போட்டுருவோம்.
சரியா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ம் ஆ
சரி, ஓகே. இப்போ காங்கிரீட்டை போட்டு முடிச்சிட்டோம். நீ வந்து ஒரு ப பதினஞ்சு நாள் கேப் விட போகிறேன்.
பதினஞ்சு நாளா?
ஆமாம்,
சரி, பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு.
இப்போ நம்ம ம மச்சான் வீட்டில் வீடு கட்டினாங்க.
ஆ சரி.
அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று சொன்னார், காங்கிரீட் போட்டு முடிச்சாச்சுப்பா, தண்ணி மேலே ஏற்றுறது வந்து முப்பத்தஞ்சு நாள் நான் நிப்பாட்டினேன், முப்பது முப்பத்தஞ்சு நாள் நிப்பாட்டினேன்.
ம் சரி.
பதினஞ்சு நாள் சொ அவர் சொன்னார் கொத்தனார். நான் சொன்னேன், கொத்தனார் பதினஞ்சு நாள் வேலையை நிப்பாட்டுறோம், காங்கிரீட் போட்டு தண்ணி மேலே ஏற்றுறது நிப்பாட்டுறது பதினஞ்சு நாள் நிப்பாட்டுறாரு, ரெண்டு வாரம் கழித்து அண்ணன் வந்து செஞ்சு தர்றா சொல்லியிருக்காருன்னாங்க. அதான் அவங்க சத்தம் போட்டாங்க, முப்பது நாள் குறைஞ்சி நிற்கணும் காங்கிரீட்டு தண்ணி, அதுக்கப்புறம் உடச்சி விட சொல்லு, அதுக்கு முன்னாடி உடச்சி விட்டா அந்த பலன் இழந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லி சத்தம் போட்டாங்க.
ம்
அதான் உங்கள்கிட்ட சரி ஒரு நம்ம மச்சான் வீட்டுக்காரர்.
யார் சொன்னது அப்படி? அதாவது காங்கிரீட்டை பொறுத்தவரையில் பதினஞ்சு நாள், சின்ன சின்ன ரூம்னா பதினஞ்சு நாள், ரொம்ப பெரிய ரூம்னா இருபத்தொரு நாள், அவ்வளோதான்.
ம் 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 சரி. ம் சரி.
இந்த கீழே வந்து நம்ம மோல்டு பிரிக்கிறோம் பாருங்கள், பலகை பிரிக்கிறோம்ல, அது வரைக்கும் தான் மேலே தண்ணி நிற்கணும்.
ஆமாம் ஆமாம். ம் சரி.
அதுக்கு மேலே தண்ணி நிப்பாட்டக்கூடாது.
ம்
பலகையை பிரிச்சுட்டு போன பிறகு மேலே தண்ணி நிப்பாட்டினோம்னா சீக்கிரம் கம்பியை அரிச்சிடும்.
ம் ம்
கம்பியை அரித்து பில்டிங் சீக்கிரம் இதாகி போகும்.
சரி
அதனால் வந்து பதினஞ்சு நாள் அல்லது இருபத்தொரு நாள் வரைக்கும் தான் தண்ணி நிப்பாட்டணும்.
சரி.
அவர் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் நிப்பாட்டி என்ன செஞ்சாருன்னு எனக்கு தெரியல.
ஆ இல்லை, அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக இருந்து அந்த இது எல்லாம் துளைவுகள் கிடைக்கும்.
சரி, அவ்வளோ தேவையில்லை, போதுமானது போதுமானது.
ஆ சரி. ஆ ம் சரி சரி
பதினஞ்சு நாளே போதுமானது தான். சின்ன சின்ன ரூம்னா பதினஞ்சு நாள் போதுமானது. சரியா? பெரிய ஹால்னா தான் இருபத்தொரு நாள்.
சரி
உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ரூமை தான் போட்டிருக்கோம்.
சரி.
பதினஞ்சு நாள் போதுமானதா?
பதினஞ்சு நாள் போதுன்றது ஒரு அஞ்சு நாள் இழுத்து கொண்டு வாங்கலாம். இப்போ அவங்ககிட்ட நம்ம பேச்சு வாங்க முடியாது. அது வந்து ஓ நச நசங்கிட்டு இருக்காங்க. நமக்கு அது பதில் இல்லை.
நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறதையும் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் சொல்கிறது கேட்குறன்றதை தாண்டி அவங்களுக்குன்ற ஒரு அனுபவம், நான் அந்த குடும்பத்துக்குள்ளே ஒருத்தனாக இருக்குங்கும்போது நம்மளால் மீற முடியல. சில இடர்பாடுகள் வந்து நம்மளை நோக்கி வருது. இப்போ நீங்கள் முப்பது நாள் நிப்பாட்டு அப்படின்றது ஒரு இருபத்தி மூணு நாள் எனக்கு நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க, கூட ஒரு எட்டு நாள் தானே தேவையில்லை.
இல்லை, தேவையில்லை. அதாவது தேவையில்லாத நம்மளே வந்து நம்மளாவே வந்து வீண் செலவுகள் சிரமங்கள் எல்லாத்தையும் இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம் சிரமங்களை ஏற்படுத்தும்
இவ்வளோ நாள் தான் இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது.
அப்படின்றீங்க. சரி சரி சரி.
சரியா?
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தான் நாங்கள் படித்து வந்திருக்கோம். இத்தனை நாள் நிப்பாட்டணும், அதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்கு தான் படித்து வந்திருக்கோம்.
ஆ சரி சரி சரி.
நீங்கள் அதற்கு மேற்கொண்டு நீங்கள் சொன்னீங்கன்னா இது எங்கள் படிப்பில் வராதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம் இல்லை, படுப்பில் வராதுன்ற ஒரு சில இது அனுபவத்தில் வரும்ல, அதனால் அவங்க வந்து அவங்க அனுபவத்தில்.
அதுதான் போதுமானது தான்.
சரி சரி சரி.
நான் வேலை பார்க்குற மேசன்ட்டே சொல்லிட்டேன். அவருமே வந்து தேவையில்லைன்னு சொன்னார். நான் தான் கூட ஒரு நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இருபத்தொரு நாள் நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ஆ சரி, அப்போ காங்கிரீட் முடிஞ்சு அப்போ பதினஞ்சு நாள் இருந்தால் போதுன்றீங்க.
சரியா? போதுமானது தான், போதுமானது தான்.
ம் சரி ரைட்டு.
சரி,
சரி அப்போ பாருங்கள், அப்போ ரெண்டு வாரம் கழித்து கொஞ்சம் வேலையை பார்த்துங்க.
ஆமாம், பார்த்து முடிச்சிருவோம்.
எக்ஸ்ட்ரா கூட ஒரு ரெண்டு நாள் கூட தண்ணி நிப்பாட்டுங்களேன் நமக்காக வேண்டி.
சரி, நிப்பாட்டிடுவோம் நிப்பாட்டிடுவோம்.
ஒரு பதினெண்டு பதினஞ்சுன்றது ஒத்தப்படன்ற மாதிரி பதினெட்டு, அது ஒரு ஒத்த அப்படியா இருக்கட்டும்.
சரி, இருக்கட்டும், முடிச்சிருவோம்.
பதினெட்டு நாள் கழித்து அப்படி பிடிக்கிற மாதிரி இதுன்னா நான் சொல்லிக்கிடுவேன். ஐயா அங்கிட்டு ஒரு பன்னெண்டு நாள் தான் நமக்கு பார்த்து சரி கட்டி பதினெட்டு நாள் வரைக்கும் நான் இருபது நாள்னு சேர்த்து சொல்லிக்கிடுவேன்.
தேவையில்லைங்க, இப்போ நம்ம பண்ணுறது ப்ராப்பராக தான் பண்ணுறோம்.
ம்
ஒன்றும் நீங்கள் குழப்ப வேண்டிய விஷயமே இல்லை.
சரி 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 ரைட்டு. சரி சரி காங்கிரீட்டை முடிச்சு விடுங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் நான்
உங்களை வந்து யாரோ குழப்புறாங்கன்னு இது நினைக்கிறேன். எந்த பில்டிங்லேயுமே நான் இந்த அளவுக்கு எங்கேயும் இந்த மாதிரி டார்ச்சர் கேட்டதே கிடையாது.
சரி பார்த்து கா சரி பார்த்து இறங்கிட்டீங்க எனக்கு.
ஏன்னா நீங்கள் தான் இவ்வளோ தூரத்துக்கு என்னை வந்து ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம், அது என்ன செய்ய சொல்கிறீங்க?
ஆமாம், சரி. எனக்கு என்ன ஒரு இப்போ பத்து நாள் வேலை தாங்க இருக்குது.
நானும்
நான் வேலையை முடிச்சுட்டு நான் வெளியேறிடுறேன்.
அப்படியா? சரி ஏ பார்த்து எனக்கு பார்த்து இல்லை பார்த்து ம்
சரியா? டக்குன்னு நான் முடிச்சிடுறேன், அவ்வளோதான். ஏன்னா இவ்வளவு யாரும் என்கிட்ட இது வரைக்கும் கேட்டதே இல்லை.
இல்லை இல்லை அப் அப்படி நினச்சிக்கிடாதீங்க.
நான்
நீங்கள் பார்த்து செஞ்சு கொடுங்க. இப்போ இது வரைக்கும் வந்துட்டீங்க காங்கிரீட் வரைக்கும்.
அதாங்க, அதான் அதான் முடிச்சு விட்றேன்.
கேட்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து வாழ போகிற வீடு இல்லையா, நீங்கள் பார்த்து செஞ்சு கொடுக்குறதெல்லாம் நான் இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்தியாவில் தான் இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்குறாங்கங்க.
என்னை பொறுத்து. ஆமாம், அதாவது இந்தியாவில் கேட்குறாங்கன்றதை தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் கே நம்மளை தாண்டி கேட்குற ஆளுகள் நிறைய இருக்குல்ல. ஏ வீடு கட்டுற, இதை போட்டே அதை போட்டே, அப்படி செஞ்சாங்களா இப்படி செஞ்சாங்களா நமக்கு டார்ச்சர் வரும்போது எனக்கு எதுவும் விவரம் தெரியாது. நீங்கள் எனக்கு பார்த்து செஞ்சு கொடுக்குறீங்க. நான் வந்து நம்பிக்கையின் பேரில் நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் உங்களை கேட்டு தான் ஆகணும். அதனால் சரி, வேறு ஒன்றும் இல்லை.
சரி, முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
ஆ சரி, கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க, அவ்வளோதான்.
சரியா, நல்லபடியாக முடிச்சு விட்ருவோம். Okay okay.
சரி, அடுத்து எது வேலை ஆரம்பித்தது வாரேன். நான் கொஞ்சம் எனக்கு வேலை.
சரி சரி. நான் உங்களுக்கு இன்னும் ஒரு மொத்தத்தில் ஒரு ஒரு மாதம் எல்லா வேலையும் முடிச்சு விட்ருவேன்.
ம் ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடுமா?
ஒரு மாதத்தில் டைல்ஸ் கீல்ஸு பெயிண்டிங் எல்லாமே முடிச்சு விட்டு உங்கள் சாவியை கையில் கொடுத்துருவேன்.
சரி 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 ஆ சரி ஆ சரி, அதை பார்த்துக்குறோம்.
சரியா? ஆமாம், நீங்கள் டேட்டு குறிச்சிக்கோங்க. பால் காய்ச்சிக்கு டேட்டா குறிச்சிக்கோங்க.
சரி வரட்டுமா?
ஓகேங்க ஓகேங்க ஓகே. ஆ சரி.
ஆ சரி.
எப்பப்பா எவ்வளவு கேள்விகள், எவ்வளவு கேள்விகள்.
வா. நல்லா நல்லா நல்லா.
வாங்க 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 வாங்க. இன்னைக்கு தம்பியும் கூட்டு வந்தாச்சு போல தெரியுது.
ஆ ஆமாம், நல்லபடியாக பால் காய்ச்சி முடிஞ்சுச்சு.
சரி, பட்டு ராகவன், எப்படி இருக்கு வீடு?
ம்
வீடு நல்லா இருக்கா?
ஆ சூப்பர்.
சூப்பர் சூப்பர். ஏன்னா தம்பிகிட்ட தான் கேட்கணும், அவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்க.
ம் ஆமாம். ஆ குழந்தை பொய் சொல்லாதுன்னு இருக்கேன்.
சரி, ஓகே. குழந்தைகள் பொய் சொல்லான்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ பொய் சொல்லாத நாட்டாம படத்துலேயே பார்த்துருக்கோம் நம்ம. ஆ ம்
சரி, இப்போ எல்லாம் முடிஞ்சுச்சு. இன்னும் உங்களுக்கு இன்னும் டவுட்டா?
ம் இல்லை, இப்போ பால் காய்ச்சலாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஃபங்க்ஷன் வச்சு முடிச்சு எல்லாம் சாப்பிட்டு கீப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ போய் ஒரு மூணு நாள் ஆச்சு.
சரி, ஆமாம், வந்திருந்தாங்க.
இப்போ டவுட்டெல்லாம் இல்லை, அது வாஸ்தவம் தான்.
நானும் வந்திருந்தேன்ல, பார்த்தேன்ல. சரி,
டவுட்டெல்லாம் இல்லை, இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் மாதிரி தான் இருக்குது.
இனி என்ன மன வருத்தம்?
நமக்கு இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு வந்து இங்கே வீட்டில் நீங்கள் பச்சை கலர் அடித்து எங்களுக்கு பளிச்சுன்னு ஆக்கி விட்டீங்க இங்கே உங்கள் வீட்டில்.
ஆமாம், இது வந்து நான் வீடியோவுக்காக பச்சை கலர் அடிச்சிருக்கேன்.
இப்போ நம்ம வீட்டில் அடித்த சரி வீடியோ கால் அடித்தாலும் தேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலரில் இப்போ நாங்கள் உட்காந்தாலும் பிறத்தால எப்படி தெரியுது, பத்து பேர் பார்த்தாலும் பளிச்சுன்னு தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நமக்கு கொஞ்சம் வந்து பெயிண்ட் லைட் கலராக அடிச்சுட்டு பெயிண்ட்டு இப்போ கலர் கொஞ்சம் பிடிக்கலை அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் வீட்டில் சொல்லுதுங்க. இது எதனால் கொஞ்சம் டிம்மான கலர் அடிச்சிங்க என்ன?
கலர்லாம் டிம்மெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து எப்போ நைட்டு பார்த்துருப்பீங்க, அதனால் உங்களுக்கு டிம்மாக தெரிஞ்சிருக்கும்.
ஆ. சரி. இல்லை, நைட்டு இப்போ நம்ம பகலில் தானே பால் காய்ச்சணும். நைட்டு பார்த்தாலும் பகலில் பார்த்தாலும் பெயிண்டுடைய கலர் நமக்கு தெரியும்ல.
இப்போ இந்த வீடு வந்து நான் வீடியோ எடுத்து போட்டு விட்டேன்.
சரி
நம்ம வீடு ஃபுல்லாகவே ஹோம் டூர் போட்டு விட்டேன் போன வாரத்தில்.
சரி சரி.
அதை பார்த்து இப்போ கரூரில் ஒரு வேலை புக்கிங் ஆகிருக்கு, இங்கே சாயல்குடி வேலை, சாயல்குடியில் ஒரு வேலை புக்கிங் ஆகிருக்கு, அது கும்பகோணத்தில் ஒன்று.
ம். சரி சரி. ஆ.
இந்த வீடியோ இந்த வீடை பார்த்து கலரை பார்த்தே மூணு பேர் இப்போ கேட்டிருக்காங்க. கலர் தான் சூப்பராக இருக்குங்க.
அப்படியா? ம்.
நீங்கள் நைட்டு எல்லா கதவையும் திறந்து லைட்டை போட்டு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும்.
சரி.
ஒவ்வொரு ரூமுக்கு ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்கீங்க.
ஆ. ஆமாம், அப்போ அதுதான் பிரச்சனை.
ஆமாம்.
இப்போ ஒரே கலர்.
ஆ நீங்கள் வந்து நினச்சது வேறு மாதிரி நினச்சிருப்பீங்க.
ஆ ஆ ஒரு கலராக வரும் அப்படின்னு.
ஆனால் நான் வந்து என்னுடைய டேஸ்ட்டுக்கு செஞ்சேன், தரமாக இருக்கும்.
ஆ. சரி சரி சரி.
சரியா? அது வந்து நான் அடிச்சிருக்கிற கலர் வந்து எப்பயுமே டிம் ஆகாது.
ம்.
இப்போ கொடுத்துருக்கிற கலர் வந்து அப்படியே இருக்கும் கடைசி வரைக்கும்.
ஆ.
வேறு கலர் அடித்தோம்னா அது கொஞ்ச நாளில் பேடாயிரும்.
ம். சரி சரி சரி.
இது வந்து அப்படியே இருக்கும், எப்பயுமே இருக்கும். ஏழு வருஷம் வாரண்டி.
ஆ சரி.
சரியா?
ஏழு வருஷம் போகுமா?
ஏழு வருஷம் வாரண்டி. நீங்கள் ஏழு வருஷம் கழிச்சு அடித்தா போதும்.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இது ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாம் போச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல கலரு? அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லாதீங்க.
எனக்கு ஓகே தான். ம் ம்.
சரியா? அவங்க வந்து நாலு இட்லி சாப்பிட்டுட்டு என்னத்தையும் அவனை சொல்லிட்டு போயிடுவாங்க, குழப்பி விட்டு போயிடுவாங்க.
நமக்கு ஓகே தான். சரி. ஆ சரி.
சரியா?
ம்.
நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, தம்பிக்கு பிடிச்சிருக்கல கலரு, அது போதும்.
சரி. ஆமாம்.
வேறு யாருக்கு பிடிக்குது பிடிக்காமல் இருக்குது.
ஆ. சரி சரி.
ஓகே.
ம்.
இப்போ பார்த்தீங்க, இப்போ எத்தனை விதமான குழப்பங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து தெளிவாக இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கிறவங்க வந்து ஒரு சில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆ. ஆமாம்.
வீடு கட்டும்போது நம்ம வந்து நம்பிக்கையாக ஒரு வாட்டி வேலையை கொடுத்துட்றோம். ஏற்கனவே பல தடவை விசாரித்து தான் கொடுப்போம் ஒரு வேலையை. ஆனால் இந்த மாதிரி குழப்பங்கள், அது என்ன இப்படி போட்டிருக்கு, இது என்ன இப்படி போட்டிருக்குன்னு கேட்பாங்க. அதனால் வந்து ரொம்ப நீங்கள் குழம்பிடாத அளவுக்கு உங்கள் பில்டர்ஸ்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. அதே போல் அவங்க செய்வது கரெக்டாங்கிறதையும் பார்த்துக்குங்க.
ம். பார்த்துக்கோங்க.
அதனால் நீங்கள் குழம்பாமல் இருக்கணும், தெளிவடையணும் என்பதற்காகவே இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்துருக்குறோம்.
ம். ஆமாம். வீடியோ வேறு ஒன்றும் இல்லை.
இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே. சரியா?
யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காண்டி இல்லை. ஆ.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஆ. நன்றி. வணக்கம்.
Thank you, thank you.